Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. இது
அந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹைதராபாத் லேயர் தம் பிரியாணிங்க. இந்த தம் பிரியாணி வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடுங்க. இந்த மெத்தடில் நம்ம வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒன்றரை கிலோ அளவு நாட்டுக்கோழி எடுத்து நல்லா மஞ்சத்தூளெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே நம்ம வந்து இப்போ குக்கரில் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு கிராம்பு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இருக்கட்டும். அடுத்து வந்து பிரியாணிக்கு வந்து ஒரு அரை கிலோ நம்ம பெரிய வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாதிப்பத்திரி, அன்னாசி முக்கு, சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுட்டோங்க. இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாதி அளவு எண்ணெயும் பாதி நெய்யும் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டோங்க. அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை வகைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வரணுங்க. அடுத்து வந்து நம்ம ரைஸ் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பட்டை வகைகளை எல்லாம் ஒரு ஒயிட் துணியில் போட்டு நல்லா ஒரு மூட்டையை கட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியில் வந்துட்டு அந்த மூட்டையை வந்து சேர்த்திடலாங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு இஞ்சி சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு தக்காளி சேர்த்திட்டு ஒரு கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லி இலைகளும் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து வந்து சிக்கன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியோடவே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து அது வெந்து கெட்டியாகி ஒரு கிரேவி பதத்துக்கு வரட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும்.
அடுத்து வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரைஸுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் வந்து அந்த தண்ணியில் சேர்த்திருக்கோங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஒரு ரெண்டு கிலோ அளவு பாசுமதி ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. அது வந்து இப்போ சேர்த்திக்கலாம். எடுத்து கழுவிட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோங்க. இது வந்து இப்போ இந்த அரிசி சேர்த்தியாச்சு. இப்போ ஒரு டைம் மட்டும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ சாதம் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இது பக்குவம் பார்த்திங்கன்னா இப்படி கையில் எடுத்து இப்படி உடைச்சோன்னா உடையிற அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம அரிசி வந்து வடிகட்டி எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து வந்து சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. அது வந்து ஒரு லேயர் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு மீதி சிக்கனை எடுத்து வச்சுட்டு நம்ம வடிகட்டி வச்ச சாதத்தை எடுத்து ஒரு லேயர் வந்து அப்படியே மேலே சேர்த்திக்கலாங்க. திருப்பி நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் எல்லாத்தையுமே வந்து அப்படியே மேலே வந்து ஒரு லேயராக அப்படியே சேர்த்து விட்டுறலாங்க. திருப்பி வந்து மீதி இருக்கிற சாதத்தை வந்து அப்படியே ஒரு லேயர் கம்ப்ளீட்டாக சேர்த்திடலாங்க. மேலே ஒரு நாலு பச்சை மிளகாயை கீறி போட்டுட்டு தம் போட்டுடலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து இப்போ தம் வந்து எடுத்தாச்சுங்க. இப்போ அப்படியே நம்ம உடச்சி விடலாங்க. சாதம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு பிரியாணி வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் வந்துருக்குதுங்க. இது வந்து செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இதோட வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் தண்ணி குழம்பு, ரைத்தா எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தட் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.